கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நீடிய சாந்தமும் அன்பும் உள்ளவர் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே கர்த்தரிடத்தில் தம்முடைய ஜனங்களின் மேல் மனதுருக்கமும் கிருபையுமாய் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். கர்த்தர் ஜனங்களின் மேல் கோபமுள்ளவராக இருந்தாலும் அவருடைய அளவற்ற அன்பினால் ஜனங்களுடைய பாவங்களை மன்னிக்க சித்தமுள்ளவரானார். அது மட்டுமல்லாது தம்முடைய அன்பை அற்புதமாக வெளிப்படுத்தினார். மன்னிக்கிறதோடு மட்டுமல்லாது அவர்களோடு கூட நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள் என்று மோசேயினிடத்தில் சொல்லுகிறார். எந்த தேவன் ஜனங்களை அழித்து விடுவேன் என்று சொன்னாரோ அந்த தேவனிடத்தில் மோசே மன்றாடி வேண்டிக் கொண்டதின் நிமித்தமாக நீடிய சாந்தமும் அன்பும் உள்ளவரான கர்த்தர் ஜனங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்லாது அந்த ஜனங்களை ஆசீர்வதித்து அவர்களுடனே கூட இருந்து தம்முடைய அதிசயமான காரியங்களை நான் நடப்பிப்பேன் என்று கூறுகிறார். இப்பேற்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடன் கூட இருப்பதே நமக்கு மிக பெரிய ஆசீர்வாதமும் பாக்கியமும் ஆகும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களை மன்னிப்பதோடு எங்களை ஆசீர்வதிக்கவும் செய்கிறீர். நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக உமக்கு சாட்சியாக நிற்கும்படிக்கு கிருபையையும் பெலனையும் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.